இந்த புலையம்ல இருந்து கொண்டு நான் படுற பாடு, அங்கேயும் பிரச்சனை இங்கேயும் பிரச்சனை. அவன் மகன் போனவன் எங்கே ரெண்டு மாதம் ஆளும் இல்லை. நான் இங்கே வந்து படுற பாடு இதோட நான் படுறேன். அங்கே நாட்டில் இருந்திருந்தா அந்த அந்த இடத்துல நான் வந்து இருந்திருப்பேன். இவங்களை இங்கே கொண்டு வந்து போட்டுட்டாங்க. இந்த துளைவான் மகன் நின்றவன் எங்கே போனான்னு தெரியா. ரெண்டு மாதமாக வந்து ஒட்டியும் பார்க்கல, ஒன்றும் செய்யலை. இவங்க என்னத்தை சொல்கிறப்பா, இங்கேருந்து இங்கே வந்து அங்கே அந்த நல்லூர் மண்ணில் இருந்து அந்த கந்தசாமி கோயில், நல்லூர் கந்தசாமி கோயில் இருந்த மணலிருந்து அந்த மாதிரி இங்கோடு இங்கே இந்த குளிருக்குள்ளேயும் அங்கே இங்கேயும் கொஞ்சம் விட்டாங்க. ஒருவரும் பார்க்கையும் வரல, கொள்றதும் இல்லை. மருமகளும் அவருக்கா வந்தவள், அவன் மகன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் மணந்து ரெண்டு மாதம் விட்டுட்டு இன்னும் இல்லை. நான் எங்கே நிற்கிறேன், எங்கே போகிறேன், எங்கே வாரேன்னு தெரியாது. இதுக்குள்ளாம் அங்கே அன்றைக்கு காரில் ஏற்றி கொண்டு போனவன் எங்கேயும் திரும்பி இங்கேயும் போகணும். இல்லை இதால் போய் பார்ப்போம். ம் எதுக்கும் எனக்கு கொஞ்சம் ஏழாமல் கிடக்கு. நான் அவருக்கு ஓம் ஓ ஓப்போ ஆமாம் ஐயோ ஓ ஓ
ஐயோ, என்ன அப்புறம் நிற்கிறாரோ அதில்? ஆ, அப்பர் போலாம் கிடக்குது. இந்த ஆளோட நாம் போடுறா வாடா. ஐயையோ, இந்த குளிருக்குள்ள வந்து இந்த மனுஷன் என்ன இதுக்குள்ள செய்தான்னு தெரியல. இந்த மனுஷன் இங்கே என்ன செய்தான்னு தெரியல. அப்பா அப்பா, இந்த மனுஷன் குளிருக்குள்ள ஐயையோ, உங்கள்கிட்ட காசை கொடுத்து இதில் இந்த மனுஷனை பார்க்க சொல்லி விட்டா இங்கே வேற. அப்பா அப்பா, என்ன இதுக்குள்ள செய்றீங்கள்?
ஆறு ஆ ஆ ஆ ஆ ஆறு ஆ நான்
ஒழுங்குங்க, அங்க வாங்க, முதல்ல அங்க போவோம். இந்த குளிருக்குள்ள சாக்கு கொள்றதுக்கு மனுஷன் நான் தான் மகன்.
ஆறு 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 மான ம் ம் கொஞ்சம் ம் ம் ம்
ஆ, கொஞ்சம் ஒழும்பு ஒழும்பு ஒழும்புங்க. இங்கே இந்த மனுஷனை இவங்களுக்கு காசை கொடுத்து நாங்கள் பார்க்க விட்டா தள்ளுங்க, நான் கொண்ட விடுங்க.
இல்லை நான் இதெல்லாம் ம் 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 இங்கே இங்கே இங்கெல்லாம் இல்லை.
ஓ கவனம் அப்பா. ஐயோ, இங்கே இங்கே இஞ்சால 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 இஞ்சாலா நீங்கள் ஐயோ உங்களோட நான் போடுற வாடா வாரன் உங்களுக்கு நான் காசை கொடுத்து.
ஆ ஆ ஆ ம் ஐயோ. ம் நான் பிள்ளையமிழகு இருந்து நான் பிள்ளையமுக்கு நான் போகலை, நீ வீட்டை போகிறேன்.
ஆ வாங்க வாங்க. ஆ இல்லை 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 அது நான் வீட்டை போ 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 முதல் அங்கே போய் கோப்பியை குடிச்சிட்டு வாங்க.
ம் ஓ, நான் பிள்ளையமில்லை,
கார் வருது கார் வருது.
எனக்கு எனக்கு பிள்ளையமில்லை இருக்க விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையோ?
ம் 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 என்னால் ஏலாம் அங்கே இருக்க.
அது என்ன செய்யற, வயது காலத்தில் பிள்ளையம்லான் இருக்கணும். ஆ ஓ வயது வயது இவர் மடத்தில் நீங்கள் இருந்துதான் ஆகணும் அப்பா.
ம் ம் இல்லை இல்லை இல்லை, நான் ஊருக்கு போக போகிறேன்.
ஊருக்கோ?
ஓ, என்ன கொண்டு விடுவாங்க.
ஊருக்கு என்னட்டு போகிறோம்? இப்போ தான் நான் நாட்டுக்கு போய் உங்களோட காணி எல்லாத்தையும் விற்று காசை கொண்டு வந்திருக்கிறேன்.
அது வரும். காணியா?
ஆ
என்ன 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 காணி? ஆ என்ன காணி?
ஆ உங்களோட காணி தான் அம்மாவும் நீங்களும் இருந்த காணி எல்லாத்தையும் விற்று தான் நான்.
ம் ம் எனக்கு எனக்கு காணி வந்து அங்கே இல்லை.
ஓ இனிமே போனால் சன்னதி மடத்தில் நீங்கள் இருக்கணும்.
ம் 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 அதுதான் எனக்கு வேணும். நான் ஏன்னா அங்கே வந்து அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலில் போய் அந்த மணலில் இருந்து சந்தோஷமாக வாழணும்.
ஆ
எனக்கு பிடிக்கல இங்கே.
என்ன இப்போ இங்கே வாழ்கிறது? சாகிற வயசாச்சு, இனிமே இங்கே வாழ போகிறீங்க?
ம் என்ன என்ன நீ நீங்கள் என்ன கூட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு ஆ நீங்களும் உங்களோட பாடெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்.
வாழ்ந்த காலமெல்லாம் முடிஞ்சு.
ஆ ஆப்பா, என்னால் இயலாமல் இருக்கிறான்.
அப்பா
ஆ ஆ ஆ நீ என்ன ரெண்டு மாதமாக என்னை பார்க்கவும் வரலை.
மகனே மகனே என்றாம நாங்கள் வேலை வெட்டிக்கே போகிறோம் நாங்கள்.
ம் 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 ஓ
அப்பா நான் சொல்கிறத கேளுங்கோ. நாங்கள் வேலைக்கு விட்டு மனுஷியும் வேலைக்கு போகிறது, நானும் வேலைக்கு போகிறேன்.
ம் ம்
நான் அங்கே வீட்டை ஒருத்தரும் பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை, அதனால இங்கே கொண்டு வந்து விட்டு நாங்கள்.
நான் திருப்பி இங்கே போகிறேன். அங்கே ஒன்றை விட்டா போகிறேன், ஒன்றை விட்டா போகிறேன்.
அப்பா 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 ஆ உண்ட பாப்பா அங்கே போய் இருக்கா குளிருக்கு இருக்கிற இதுதான் நீங்கள் டீயை உண்டா குடிச்சிட்டு போ.
இங்கே இது எனக்கு பிடிக்கல.
வாங்க வாங்க முதல் டீயை குடிச்சிட்டு போ.
ஐயோ,
ஐயோ இந்த மனுஷனோட நாம் படுற வாடு.
ம் கொஞ்சம் பொறுப்பு, கொஞ்சம் பொறுப்பு.
ஆ
கால் உழையுது, கால் உழை, கால் உழையுது, உழையுது.
காலோட ஆ ஆட இங்கே பாருங்க இவங்களுக்கு பாருங்க.
ஆ
இப்போ வந்து இவருக்கு இவங்க வயது ஒரு மடத்தில் காசை கொடுத்து இங்கே இதாண்டு விட்டா மகன்தான் மகன்தான்.
ஆ ஆ ஆ என் மகன்ட சத்தம் கேட்குது குரல். ஆ மகனா, ஐயோ இப்போ வந்த நீ.
ஓ மகன்தான்.
ஐயோ மகன், என்ன கொண்ட விட்டு, என்ன கொண்ட வரீங்க?
என்ன மூக்காலெல்லாம் படி எனக்கும் தொத்த போதும் கூட வாங்க.
ஒரு அனாதை மாதிரி மருமகள் வந்தவள் போன மாதம் வந்து பார்த்துட்டு போனது.
ஓ
அதுக்கு பிறகு இல்லை, நீயும் வரலை.
என்னண்டாப்பா சும்மா என்ன வர்ற வர்றேன்னு எங்களுக்கு வேலை வெட்டியில எங்க நாங்கள் அதில் பார்க்கல வேணும்.
இந்த கால் வந்து கால் வந்து உழையுது அடிக்கடி நினைக்க மேலா இந்த வண்டியில்.
ஆ
நான் திருப்பி போகிறேன், இங்கே வரல, இங்கே வரல, வீட்டை வீட்டை உண்டை விட்டா
அப்பா வாங்க. காலுலேது காலுலேது அந்த நேரத்தில் நீங்கள் செய்த திருதாளம் எல்லாம் இப்போ வந்து வினியா வந்து காலுக்கு வந்து நிற்குது. வாங்க.
ஒப்பன் செய்யாத விளையாட்டு ஒன்றும் இல்லை, நல்லது தான் செய்தான்.
ஓ ஓ நீங்கள் செய்த விளையாட்டுகள் எல்லாம் தெரியும் தானே.
நீ என்ன இங்கே கூ
வாங்க அப்பா கொஞ்சம் உள்ள வாங்க குளிருதப்பா வந்து எல்லாம் நீங்க தான் சாகிற ஆள் வயசுண்டா எங்களையும் இல்லை சாகடிக்க போறீங்க.
பிரேக் வேலை செய்யலை, ஒன்று வேலை செய்யுது, ஒன்று வேலை செய்யலை.
ஆ பிரேக் வேலை செய்யலையோ?
சொல்லுங்க அவங்கள்ட்ட.
ஆ இருக்குதோ?
ஓ, அந்த பராமரிக்கிற அகலை சொல்லுங்க, ஒரு பிரேக் வேலை செய்யலண்டு.
ஓ பாப்பா இவங்களை தான் பிடிச்சி.
ம் நான் வரல இதுக்குள்ள, இது இதுக்குள்ள வரல.
ஆ இல்லை இல்லை இல்லை.
ம் ம் ம்
ஹலோ
வாங்க.
என்னடா கதவு?
தங்கராசு,
ஐயா ஐயா
இங்கே இங்கே வேலை செய்கிறவங்க ஒன்றும் கதவு திறக்காம இருக்காங்களே.
என்ன ஐயா குய்யான்னு உண்டு
ஆ ஆ
ஐயா இப்ப வெளியில விட்டாரு. என்ன உங்க வெளியில வந்தவர் ஐயா?
வெளியே
உள்ளுக்கு வாங்க
அருண்
மனுஷன் என்ன சாப்பிடுறது கொஞ்சம் கொண்டு விடுறது.
ஐயா. இப்போ இதுல வெளியில விட்டு இருப்பான் ஐயா. நானும் வந்து ஜாக்கெட்டும் கலட்டையில இருப்பான். உள்ளுக்கு வாரேன் நான்.
நீங்கள்
வாங்க வாங்க உள்ளுக்கு வாங்க உள்ளுக்கு வாங்க.
நான் இங்கே வரல, எனக்கு இங்கே விருப்பம் இல்லை.
எங்க இடத்துல வெளியில விட்டாரு இப்ப?
நான் போப்புறேன் திருப்பி மகனோட மகன்கிட்ட கூட்ட போப்புறேன்.
ஏன் ஐயா? ஏன் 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 ஐயா
ம்
இங்க இந்த குளிருக்குல்ல இந்த மனுஷனை வெளியில விட்டுருக்கீங்களே.
ம் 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 ம்
வெளியே நின்று நிக்கிற நின்று போட்டு போன அடுப்பான் மற்ற புள்ள விட்டுட்டு போகுது வெளியில.
இவங்களோட
இரு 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 இரு.
ம் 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 ம்
உங்களுக்கு இவ்வளவு காசை கொடுத்து இந்த மனுஷனை பார்க்க விட்டா நீங்கள் இப்படி டீயையும் குடிச்சு கொண்டு கோப்பியையும் குடிச்சு கொண்டு பொம்பளை பிள்ளையோட காய்ச்சி கொண்டு இருக்குங்களே பேசாம.
ஐயோ ஐயோ இப்படி இருக்கு. இப்படி வெளியில வந்த இடங்களுக்கு தெரியாது. வெளியில நிக்க இருக்க விட்டு நான் கால் காலை வழி வழியா இருங்க.
ஆ அப்பா வாங்கப்பா, அவங்க அங்க இருந்து கோப்பியை குடிப்பாங்க, உடம்பு கொஞ்சம் சூடாகட்டும்.
வாங்க உள்ளுக்கு வாங்க உள்ளுக்கு வாங்க.
வாங்க வாங்கப்பா, ஒழும்புங்க ஒழும்புங்க.
நான் இங்கே வரல, நான் ஒன்றை விட்ட போகிறேன் வீட்டை.
ஓ ஓ கோப்பியை குடிச்சிட்டு போவோமாப்பா, ஒழும்புங்க
ஆனா
ஓகே.
ஒழும்புங்க ஒழும்புங்க.
அங்க பாக்கலாம் தானே கொண்டு வந்து இங்க எங்கள்கிட்ட விட்டது.
நீங்கள் ஒன்றும் பார்க்குறீங்கல்ல என்ன?
நாங்க பார்த்த நீங்க உங்களை வெளியிலான் இருக்க சொல்லு. நீங்கள் எங்க அங்கே ஓடி நீங்க உள்ளுக்கு வாங்க.
ம் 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 வண்டியில் இல்லாமல் நான் நடக்க மாட்டேன்.
வண்டியில விட்டுடுவாங்க. சரியா பிடிச்ச
இதுக்கா கலட்டுங்க. ம் ம்
வண்டிலாம் நடக்க மாட்டார். அப்ப அந்த காலத்துல எல்லாம் சைக்கிள்ல ஒத்தச்சில்ல ஓடுனே வர்றான் இவர்.
ம்
எங்க அம்மா சொல்லுவா,
கொல்ல புடி.
ம் ம்
அம்மா லவ் பண்ணேக்க ஒத்தச்சில்லில் ஓடி காட்டுவாராம் என்ன. இப்ப பாருங்க காலாலே நடக்க முடியாதா.
அந்த அந்த
ம் என்ன கலட்டுறதுக்கு போல கஷ்டப்படுறீங்க? கலட்டுங்கடா இந்த வயசு நேரத்தில்.
கொல்ல பிடிச்சி கொண்டு தெரிஞ்சு அவர் இப்ப தவண்டு கொண்டு தெரிகிறார்.
ம் என்ன ஆடு உரிக்க மாதிரி உரிக்கிறா ஜக்கெட்டை கலட்டுற.
ம்
ம் சரிங்க. ஓஹோ
எல்லாம் இப்படித்தான் செய்த வினையெல்லாம் வந்து இப்படி வந்து கடைசி காலத்துல ஆக்களை வாட்டுறது.
ம் இங்கே உங்களெல்லாம் வளர்த்து விட்டு எல்லாம் நிமித்தி விட என்னையும் கொண்டு இங்கே அங்கே கொண்டு தள்ளி போட்டு நீங்கள் படுற பாடுகள் வந்து பார்க்குறீங்க.
Oh my god.
தூக்கி விடுங்கடா இது. ம் ஓ நான் சொன்னேன் பிரேக் கொண்டு வேலை செய்யுது.
என்னப்பா வந்து வேலை செய்யல போடக்கு வாங்க. என்ன புள்ள?
பிரேக் பிடிக்காதுங்க. பிரேக் பிடிக்கிற இது பிரேக்கை விட்டு பிடிக்க நிக்கான்னு பிடிக்கிறோம்.
இந்த இந்த பரா பராமரிக்கிற ஆள்
வந்துரு
ஆ
வந்து வந்து சும்மா கதைக்கிறவரையும் இதெல்லாம் பார்க்குறதில்ல.
வந்துருங்க. ஓம் ஐயா பாக்குறேன். வாங்க வந்துருங்க வந்துருங்க.
ம் ம்
உங்களை மாதிரி ஆக்களை எத்தனை பேரை கட்டி மேய்க்கிறோம் ஐயா.
ம் ம் என்ன நாங்கள் மாடா கட்டி மேய்க்கிறதுக்கு?
இல்லை இருங்க. ஆ மாடு இல்லை மாடு. நீங்க நீங்க தெய்வம் நீங்க தெய்வம்.
நான் மனுஷன் தானே.
இதுல இருங்க இருங்க
ஆ தெய்வம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பா இருங்கப்பா இருங்கோ இருங்கோ
இருங்க.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
அப்பா, கதிரில இருங்கோப்பா.
ஓ பிரேக்கை போடுங்க, பிரேக்கை போட்டுட்டு.
அதுல
பிரேக்க போடுறது சரி, என்ன காரை ஓடுறீங்க பிரேக்க போடுறதுக்கு?
பிரேக் என்ற கையை எங்கே தாங்க.
இதுல இருங்கோ.
இருங்க.
ஐயோ எங்கே வந்து நிற்கிறேன்? திருப்பியும் இங்கே தான் வந்து நிற்கிறேன். கோப்பி
ஐயோ
ஐயோ,
ஆ என்ன ஆ உங்களுக்கு எவ்வளோ தரம் சொன்னாலும் வழங்கா. இது மூன்றாம் தரம். என்ன வீட்டுக்கு போகிறோம் வீட்டுக்கு போகிறோன்ட்டு அங்கே வீட்டே ஒரு தரமே அங்கே இல்லை. என்ன நாங்கள் வேலையை போனால் அடுப்பை போடுறீங்களா? அன்றைக்கு அடுப்பை போட்டு சட்டியை வச்சு எல்லாம் எண்ணெயை விட்டு எல்லாம் எரிஞ்சு எவ்வளோ பிரச்சனை நடந்தது. அதுதானே கொண்டு வந்து இங்கே நாங்கள் விட்டு நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டீங்க.
சமை சமைக்கிறதெல்லாம் விட்டுட்டேன் கண்ணகாலம்.
ஆ கேட்டால் சொல்லுங்க, உங்களையே வளர்த்து ஆளாக்கி விட்டோம். எல்லாரையும் வளர்த்து தான் ஆளாக்கி விடுறது.
உங்களெல்லாம் அந்த நேரத்தில் தூக்கி பறித்து உங்கள் கொம்மா தோலெல்லாம் வச்சு ஆட்டி எல்லாம் சாஞ்சாடம்மா சாஞ்சாடு சாயமே சாஞ்சாடு.
ஆ
இப்போ கொண்ட என்ன கொண்ட தள்ளி விட்டுட்டியல்ல இங்கே பராமரிக்கிற இடத்துல. அவன் ஒருத்தன்
என்ன என்ன சும்மா இப்படியே காய்ச்சி கொண்டே இருக்கிறீங்க. நாங்கள் எங்களுக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, உங்களுக்கு தான் பேர பிள்ளைகள். அதையே நாங்கள் வளர்த்த ஆளாக்கி இருக்கிறோம். அதை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். வளர்த்த ஆளாக்கி விட்டோம். ஆ கஞ்சியும் கூடையும் குடிச்சு உங்களை வளர்த்த ஆளாக்கி இருக்கோம்.
ம்
எல்லாரும் பிள்ளைகளை பெற்றா ஏதோ எங்களை விருப்பத்துக்கு நீங்கள் எங்களை பெ பெத்த நீங்கள் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு பிள்ளையை பெற்றீங்க, வளர்த்தீங்க, ஆளாக்கி இருக்கிறீங்க. அதையே சாக மட்டும் சொல்லிக்கொண்டே இருப்பீங்க.
என்னடாப்பா பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் இல்லை. நீ வருவா வந்து பாப்பான்னு சொல்லித்தான் ரெண்டு மாதமாக பார்த்து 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 இந்த இதிலிருந்து பார்த்து பார்த்து வரல, ஒரு வாரம் இல்லை.
எங்களுக்கு வேலை வெட்டி அப்பா, எங்களுக்கு உங்களை உங்களை பார்க்குற மாத்திரம் இது எங்களுக்கு பேர பிள்ளைகள் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது.
ம் ம் ஆ
நான் அமெரிக்காவுக்கு போகிறேன் ஒரு நாளைக்கு, ஒருக்கா ஆப்பிரிக்காவுக்கு போகிறேன்.
ஆ ஆ ஆ
அதுகளையுமெல்லாம் பார்க்க எல்லாம் போடும். உங்களையே வந்து நாங்கள் என்ன நடுவில் அதுதான் என் மனுஷன் வந்து பார்த்தாங்க உங்களையே. ஆ
அன்றைக்கு அவன் சொன்னான், நீ ஸ்ரீலங்காவுக்கு போனேன்னு சொன்னான்.
ஓ ஓ அண்டை இப்போ எல்லாம் காணியெல்லாம் நான் வித்துட்டு வந்து அதான் இப்போ கொஞ்சம் வர்றதுக்கே சொன்னான் தானே.
ஆ ஆ ஆ ஆ அந்த மூத்த பேரன் தான் சொன்னவன்.
ஆ
ஓ அப்பா அங்கே என்று கேட்க, அப்பா ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சொன்னான்.
ஆ அது சரி, அந்த காணியால் தான் வித்துட்டு உணர்ந்துட்டேன்.
ஆ காணி
ஆ ஓ கடந்த அம்மாண்டையும் கூட காணியில தான் நான் வித்துட்டேன்.
அது விற்கக்கூடாது, எந்த சொத்து
அதெல்லாம் வித்து என்ன சொத்து என்ன சொத்து என்ன பாடையில் போகிற வயசாச்சும் கூட சொத்து கூட சொத்துன்னு நிற்கிறீங்க.
உங்களுக்கு தர வேண்டியெல்லாம் தந்தாச்சு, கொடுத்ததெல்லாம் கொடுத்தாச்சு. இனி அங்கே இந்த அந்த சொத்துல கை வைக்க வேணாம்.
நாங்கள் உங்களோட கையெழுத்தை நான் கள்ள கையெழுத்தை வச்சு நான் எல்லாம் வித்துட்டேன்.
அது
இனிமே அங்கே ஒன்றும் செய்யலாது.
நான் பேரனுக்கு எழுதி விட்டுட்டேன், மூத்த பேரனுக்கு எழுதி விட்டுட்டேன் இந்த காணியை.
ஆ அது சரி, இவர் வேலை செய்கிறவர் எங்கே ஒன்றுக்கு போனேன் என்ன கோப்பி போகிறேன்ட்ட காணையில் இவர் இருக்கா?
என்ன சரியா குளிரா இருக்கு, ஏதும் பானம் ஏதும் தாங்க.
தம்பி தம்பி ஐயா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதங்க.
ஆ ஆ
பிள்ளைகளண்டா இப்படித்தான் பெற்று வளர்த்தா கொண்டு வந்து இப்படித்தான் கடைசி நேரத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறது. அது நீங்கள் இல்லை கனவேர் செய்யணும். ஆனால் ஒன்று ரெண்டு பேர் பிள்ளைகள் இப்போ மனைவி ரெண்டெல்லாம் பக்கம் வச்சு பார்க்குதார். மருமகள் மாரும் வச்சு போய் பக்கம் தான் பார்த்து இருக்கணும். விளங்குது ஐயா? ஒன்று ரெண்டு பேர் ஒன்று ரெண்டு பேருக்கு பிரச்சனை தான் ஐயா.
மனைவி
எல்லாருக்கும் வேலை தான், வெளிநாடுண்டாக்க சும்மா இல்லை. இந்த இந்த குளிருக்குள்ள வச்சு உங்களை எல்லாரும் பத்து பக்கமாக பார்க்கறது தான் இங்கே கொண்டு வந்து விட்டுருக்கணும்.
தெய்வம் தெய்வம் தெய்வம்,
உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு குறையும் இல்லாமல் இங்கே வச்சு பார்க்கணும்.
நீ தெய்வம்.
இப்போ உங்களை வெளியில விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்க சொல்லுதான் நீங்கள் இதுக்குள்ளால ஓடிக்கிட்டீங்களே ஐயா.
எனக்கு இந்த மகன் நினைப்பு தான்.
நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க.
மகன்
அவ உங்க அவ உங்களை நல்லா தான் பார்ப்பேன். நீங்கள் ஒன்றும் அவையே கவலைப்படாது. அவை தான் உங்களை கவனிக்காம விட்டுருக்கணும் அப்படின்னு நான் கவலைப்படுறேன்.
மகன் வருவார், அவர் வருவார்.
இல்லை, ஓ அவர் வந்தார். இப்போ அவர் இப்போ வெளியில கண்டு உங்களை அக்கறையாக வந்தபடி தான் உங்களை வெளியில ரோட்டில் நின்று உங்களை கண்டு கூட்டி வந்தவர்.
இந்த இந்த முன்னு முன்னு
அவர் தானே கூட்டிக் கொண்டு வந்தவர். என்னவான் எங்க வைத்தார் அவர்?
ஓ அவர் தான் கூட்டி கொண்டு வந்தவர். நாங்கள் தெரியுமே, நாங்கள் கண்டனா அவர் முன்னு உங்க முன்னுக்கு முன்னுக்கு தான் இருக்கிறார்.
இந்த முன்னுக்கு இருக்க, இந்த முன்னுக்கு முன்னுக்கு தான் இருக்கு.
நீங்கள் தண்ணி குடிங்க ஐயா, கோப்பியா குடிங்க ஐயா.
கோபியை குடியுங்கோ. அப்பா அப்பா இனிமே அங்க போறோன்னு இங்க போறோன்னுட்டு வெளிக்கிடாயங்கோ.
மகனே. ம்
குளிர் நேரம் மைனஸ் இருபத்தொண்டுக்கெல்லாம் மினிக்குது.
ம் ம் ம்
மேது கடைசியா அங்கனைக்க காடுகளுக்குள்ள செத்து கிடந்தது தூக்கி கொண்டு வந்தோம்ட்டு எங்களை டெலிஃபோனிச்ச சொல்ல வைக்க விடாதுன்ற சொல்லிட்டேன்.
நான் மகன் நான் நான் மகன் போட்டா போப்புறேன்.
மாட்ட போறேன் மாட்ட போறேன்ட்டு
மகன் மகன்கிட்ட போப்புறேன்.
இங்க வா ஐயா, இரு, நடக்கல இரு.
ஆ ஆ
இந்த
இதில் விழுந்து வா, அது இரு, இதில்
நான் எங்கே நிற்கிறேன் இப்போ?
ஆளோட நான் படுற வாடு.
இதில் இரு, இதில் இரு.
ம் ம்
இதில் விழுந்து விட்டா போய் தூக்கல. அது இப்போ ஆக்கள் எல்லாரும் வெளி வெளியில போட்டு நான் ஒரு ஆள் தான் இதில் நிற்கிறேன் உங்களை பார்க்க.
ம்
அண்ணன் இது என்ன என்ன செய்யறது இப்படி மனுஷனோட இப்படி என்ன செய்யறது?
ஓ வயசு போனாக்கள் இப்படித்தானடா, உங்களையெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த ஆள் பெற்று வளர்த்தடா. கடைசி நேரத்தில் நீங்கள் வெளிநாடுன்னு சொல்லி கூப்பிட்டு உங்களோட இதுக்கு கூப்பிட்டு ஐயா அவர் வந்து முதல் மனுஷியும் செத்து போச்சுது.
அது சரியோ
இப்போ கம்பாவும் போட்டா வெள்ளனவே தனியே தனி கட்டையா வீடு வழியாக படுக்க விடுறீர்கள். இப்படி கொண்டு வந்து ஒரு இடத்த விட்ட அப்படியே தானே நாங்களாவது பார்த்துட்டுருக்கோம். கிடைக்கிட வாங்கு ராசா, வந்து பார்த்து ஆறுதல் சொல்லி போட்டு போங்க. போன அப்புறம் வராதுங்க ஐயா. வந்து நின்று நின்று என்ன தான் நாங்கள்லாம் செய்யணும். அவன் சொத்து காணியல் விற்கிறதுக்காண்டி ஓடி வராதுங்க கொஞ்சம். ஏன்னா பெரிய கவலையாக கிடக்குது. அவர்கள் எல்லாம் அவருக்கு இந்த காணி வித்த கதை ஒன்றும் இந்த வந்து கதையாதுங்க. கவலை கவலைப்படுகிறானுங்க என்ன?
அது சரியோ.
ஓ நீங்கள்
அது ராசலட்சுமி என்று
ஆ
ஒன்றும் ஒன்றும் கதைக்க வேணாங்க, கதைக்காப்பா.
இருந்தா
மற்ற அண்ணன் காணி என்ன
அவள்
ஓ
இவர் செத்தா பிறகு அங்கே ஒரு தரம் நான் போக போகிறேன் இல்லை, எந்த பிள்ளைகளும் போகாது, அங்கே சும்மா இருந்து காணி தாண்டி விற்று விட்டேன்.
அது அவர் நிலைமை இப்போ ஏழாம இருக்கிறார்.
ஆனால்
அப்போ நீங்கள் அதுக்கு பிறகு நல்ல நிலைமையில இருக்க கதைச்சி என் கூட விஷயங்களை செய்யுங்க ராசா.
அது சரியோ.
ஓ
கும்பா சொன்னவ மூத்தவனுக்கு கொடுக்க வேணாம், மூத்தவன் பேரனுக்கு எழுதி உடைச்சது. மூத்தவன் அவன் மூத்தவன் வந்துட்டான்.
எல்லாரும் எல்லாரும் வேற ஒன்றுக்கும் யோசிக்காங்க, நீங்கள் யோசிக்காங்க.
ம்
அவங்க படிய பிள்ளைகள் படிவா எல்லாம் செய்வாங்க, நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க ஐயா.
ம்
சந்தோஷமா இருங்க. நீங்கள் இங்கே வந்து வந்தது சந்தோஷமா ஆறுதலாக அமைதியாக இருக்குதான் நீங்கள் வந்து விட்டுருக்கோம் உங்களை.
இங்கே எங்க சந்தோஷம்?
உங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே ஊரை தான் நினச்சி கொண்டு நிற்கிறீங்க.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் செய்யலாது. இங்கேருந்து வந்தாச்சு, ஒன்றும் செய்யலாது.
அண்ணன் என்ன அவரை நீங்கள் மோகன் மோகன் என்று அவர் வேலை சிறாக்கள் சொல்லுதல், அவர் சொல்றாரு அந்த பேர் குட்டியண்டு இல்லையா?
தம்பி தம்பி நீங்க அது அது இங்க காலை வணக்கம் அப்படித்தான் சொல்றோம், மோகன் தான் சொல்றோம்.
ஒவ்வொரு நாள் முடிய போலுமே மோகன் மோகனா.
அது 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 அவரை குட்டி நினைக்கிறாரு.
அடையா காலை வணக்கம் பாருங்க
என்ன ராஜா, என்ன ஐயா?
நான் இங்கே இங்கே வந்து மூன்று மாதமாச்சு, மூன்று வருஷமாச்சு.
அப்பா.
ஓ
உமக்கு இந்த பேர் தெரியாமல் கா போக வர மோகன் மோகன். எனக்கு குட்டி இது பேர்.
மோகன்ன்றது அப்போ காலை
ம் ம்
ஆ
வணக்கத்தை தான் ராசா அப்படி சொல்றது.
ம்
இங்க இங்க தப்பாசையில அது நிக்க எல்லாரும் நிக்க கேட்கும். அங்கே சுசேனாக்கு கேட்டிருக்கும். அப்படி சுசேனாக்களெல்லாம் அப்படித்தான் சொல்றேன் நான்.
ம் ம்
அதானோ அன்னைக்கு பிரச்சனை இல்லை, அவர் தமிழ்
சுசேனா லிண்டா.
ம்
கதைப்பார்.
ஆ நான் தமிழும் கதைப்பேன் தானே முன்னோட
ம்.
நீங்க
நீங்கள் நீங்கள் தமிழ் என்ன?
தமிழ். ஓ ஐயா என்னடா மூன்று மாதம் இருக்கிறேன்னு சொல்ற உன்னைத்தானே நான் மூணு குளிச்சு மூணு வார்த்தை எல்லாத்தையும் உன்னைத்தானே பார்த்தோம் நிற்கிறேன்.
ம் ஓ ஓ ஓ ஓ அந்த தாய்லாந்து பிள்ளையுமே இப்படித்தான் வந்து கையை பிடிச்சி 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 கதைக்கும் வந்து
ம்
ஓ ஓ என்ன நெஞ்ச வந்தா எல்லாரும் எல்லாரும் அப்பா அம்மா மாதிரி தான் எல்லாரையும் பார்க்கறது இங்கே.
நல்ல புள்ள. ஓ ஓ ஓ ஓ ஓ அந்த புள்ள நல்ல மண்ணு. அந்த பிள்ளைங்க சாங் ஷிஹாவ்
ம் பாருங்க
ஆ
என்று கதைக்கும். அப்புறம் டென்னிஸ்லேயும் கதைக்கும்.
ம் ஓ ஓ
பாச எனக்கு பாசம் விளங்காது.
இங்க வய
குடை என்று சொன்னால் நான் குடை பொண்ணும் பாவிக்கல, என்ற ஒத்த கை தூக்கலாத கூட பாவிக்கலைன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொன்றையும் குடையை சொன்னான்.
ஆ
ம் ம்
மற்றது வயசு வட்டுக்கு போச்சு பாருங்க, இன்னும் பொம்பளை புள்ளின்ற ஞாபகத்திலான் இருக்கிறார்.
ஓ அது அப்படித்தானே அப்படித்தானே
ம் ம் ம்
அப்ப இவர் என்ன செய்யறதா?
அது அப்படி ஞாபகம் இருக்கிறோட தான் இங்கே இருக்கிறார் பக்கம். அந்த அந்த ஞாபகத்தோட நீங்கள் விளையாமல் இருக்கட்டும்.
ஆ அதே என்ன இடக்கடை அவிட்டு விட்ட நாய் மாதிரி ஓடி ஓடி கொண்டு வர.
அதான் அந்த அவள் போனவள் நான் வர்றது முன்னே அவள்லாம் வெளியில போனது.
இல்லை.
அடையா அப்படியும் இருக்கலாமோ?
அந்த அந்த இதெல்லாம் போனாரோ தெரியாது.
ஆனா மாகட்டா போறோம் மாகட்டா போறோம்னா மாறாராம்.
அங்க தாய்லாந்துக்காரர்கிட்ட பின்னால் வழிகிட்டு இருக்கார்.
அவள் நல்ல அவள் தானே. அவள் ரெண்டு கையையும் பிடிச்சி பிடிச்சி பிணைஞ்சு பிணைஞ்சு கதைப்பாள்.
அவள் கதை போல் தானே வேறு கதை கதை.
ஓ ஓ ஓ
அப்பா இனிமே வந்து இந்த இதை அங்க இங்க ஓடி திரியுது. இப்ப அது குளிர் நேரம், இனிமே வயசுலும் பட்டுகளா போயிட்டுது.
குடி குடிங்க தனியா.
இனிமே வந்து கவனமா இருங்கோ. நாங்கள் வந்து கிழமைக்கு ஒருக்கா வந்து பார்க்குறோம். நான் வராட்டி மனுஷி வரும், மனுஷி வராட்டியும் என் மூத்த வேண்டாவது வருவான். என்ன அங்க வந்து இருக்கணும் அங்க வந்து இருக்கணும், அங்க ஒன்றுமே இல்லையா ஐயா?
அங்க ஒன்றுமே இல்லை.
நான் வீட்டை வந்திருக்க மாட்டேன். கோபி வா, பக்கத்தில் வா, இங்கே
பக்க அது
இதுல வந்து இதுல
வா, பக்கத்தில்
சரி. ஆ
வந்து இதுல வந்து அதுல வந்து
வா, பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்தில்
அதுக்காண்டி நாங்க நீங்க சாயங்களே நாங்கள் உங்களோட நீங்க தனியாக தானே சா சாவம் வேணும். ஆ சரி சரி சரி, இங்கே இருங்க.
பக்கத்தில் வா. ம்.
இங்கே அந்த மனுஷன் நல்ல மனுஷன் இருக்குது. ஆ ஓ அதான் உதற உதறி அடிக்க இங்கே விடுங்க. ஓ ஓ குடியுங்க குடியுங்க குடியுங்க. ம் இங்கே கப்பு தூ
தம்பி நீ குடி ஐயா தண்ணியா.
கசாயம் கசாயம் மாதிரி இருக்கு கோபி.
ஆ ஆ குடியுங்க குடியுங்க. கப்பு துருக்கு கூக்குறதுக்கே கஷ்டப்படுறார்.
கருப்பு கோபி.
இதுக்கு பின்னால தாய்லாந்துக்காரங்க பின்னால போகும்.
ம் அவள் பிடிச்சி தீர்த்து விடுவாள், பறக்கி விடுவாள்.
அதுக்கு பின்னால தாய்லாங்காரி வேணுமா அவருக்கு? ஆ ஆ வருகிறன்னு இருக்கிறார். ஆ அது சரிதான்.
ம்.
சரி ஐயா அப்பா இனிமே ஆ என்ன நான் வெளிக்கிட போறேன்.
மௌனே இடக்கிட வந்து பாரு மகனே.
ஓ நான் இப்போ பில்லுண்டில் இப்போ எனக்கு நாலரைக்கு ஃப்ளைட் இருக்கு.
ம் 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 ஆ
ஆ நான் சோமாலியாவுக்கு போகிறேன். சோமாலியாவுக்கு சோமாலியா சோமாலியாவுக்கு போகிறேன்.
ஸ்ரீலங்கா போறியா? சோமாலியா அந்த அந்த நாட்டுக்கு போறீங்கல்ல, இந்தியா போங்க.
ஆ ஆ இல்லை இல்லை எனக்கு வேற அலுவலா என்ன சோமாலியாவில் ஆ ஒட்டகம் வேண்டி நான் இங்கே இறக்குமதி செய்ய போகிறேன்.
ம் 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 சோமாலியாவில் ஒட்டகம் இருக்கா?
ஓ அதுக்கு தான் பொழிக்கிறேன்.
ம் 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 ஓ ஓ ஓ அது மருமகள் வராளா இல்லை வேலை தரத்தானே?
என்ன சந்திப்போம் அப்பா. இல்ல இல்ல நான் வேலை தானே, வேலையால வேலையால போறேன் தனியா தானோ.
ஆ ஆ
என்ன ஆ ஆ என்ன எல்லாம் கவனமா என்ன உங்களை நம்பி தான் விடுறோம்.
நீங்க ஒன்றும் யோசிக்காத, நாங்கள் அவரை பக்கமாக பார்ப்போம், நாங்கள் பார்ப்போம். அது அது பிரச்சனை இல்லை, அது
என்ன என்ன
ஆ வா.
பிரச்சனை இல்லை.
ஒன்றும் எல்லாம் ஓகே, வெளியில
ம்
வெளியில் அது அது அது
மாத்திரம் விடாது. இந்த விண்ட விளையாட்டு
அது என்னென்ன எல்லாம் ஓகே, அது என்ன ஒன்றும் இங்கே ஓகே ஒன்றும் இல்லை.
இன்றைக்கு வெளி வெளி வெளியில
நான் வரப்போகிறேன் போட்டு இங்கே ஒன்றும் ஓகே ஒன்றும் இல்லை.
அப்பா அங்கே ஒன்றுமே இல்லை.
அவர் அவர் ஸ்ரீலங்காக்கு போற எண்ணத்தெல்லாம் இங்க நிற்கிறார், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ அங்கே ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கே காலை தூக்கி வைக்கிறது என்னட்டு எதை தூக்கி வைக்கிற இவர்?
அது அதான் அதான் அவர் அங்கே வண்டலுக்கு மேல எல்லாம் காலெல்லாம் வச்சு நிற்கிறார்.
ஓ அவர் ஓ அவர் முந்தி பழைய காலத்துல பெரிய இதுகள் சூரன் போருக்கு அங்க
கையில் அதுன்னு சொல்லி சொல்லி
ம்
சூரனுக்கு பின்னால ஏறி நிக்கிற இவர் பாருங்க.
அதான் தெரியுது, பார்க்க தெரியுது, பார்க்க பார்க்க
இன்றைக்கு வண்டியில் இல்ல கால் ஏறி நிக்கிற.
அது பார்க்க பார்க்க தெரியுது.
ஓ ஓ எத்தனை தலையெல்லாம் சேவல் தலை, அந்த தலை இந்த தலையெல்லாம் கலட்டி கலட்டி எரிஞ்சால் இவர்.
எத்தனை ஆட்டம் ஆடுனாங்களே. ம் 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 இப்போ வந்து இங்கே வந்து கிடக்க வேண்டி கிடக்கும்.
இங்க வந்து பாருங்க, இங்க
அப்படிதான்
ம்
ஆ
காலங்களண்டா இப்படித்தான்
ம் ம்
பாருங்க, அவர் குடிச்ச கல் எல்லாம் வந்து இங்க இன்றைக்கு முட்டியா
நடுவில். ஆ
ம் ம் இங்கே ஒன்றும் தராங்க இல்லையா?
மாறி இதுல இருக்குது.
ஒன்றும் ஒன்றும் தராங்க.
ஆ
இங்க வய இங்க வயன் பியர் விஸ்கி தான் தரலாம் ஐயா.
கருப்பு அது கொஞ்சம் தர்றாங்க.
உங்களோட உடம்பு உங்களோட உடம்புக்கும் ஒத்துக்கொள்ளாது எல்லாம் எல்லாம்.
ஆ
ம் கோ
இந்த கோப்பியை குடிக்க கச்சலன்றீர்கள், மற்ற க மற்றதெல்லாம் தேடுறீர்கள்.
ஆ
கருப்பு கோப்பியை தர்றாங்களண்ணா. அது பச்சை கச்சல்
ஓ
ஆ
கச்சல்லாம்
நல்ல ரசங்கள் அதில் இது தம்பி ஒன்று தாவண்டா மருமகிட்ட சொல்ல ரசம் கொண்டு தருவாங்க.
ஆ விஸ்கி புரண்டியண்டா நல்ல கச்சலண்டா அடிப்பார்.
அது அந்த கச்சல் ஒன்றும் தெரியாது.
கோபி இனிப்பண்டா அது கச்சல்.
கச்சல் கச்சல் அதான் அப்படி
அப்ப என்ன சரி இந்த மனுஷனை?
தம்பி குடித்தா ஒரு கல் பனங்கல் மட்டும் ரெண்டு லிட்டர் குடிப்பேன்.
அப்படியானா இவருக்கு வேணும்.
உனக்கு தெரியும் தானே, காலம்புறம் அடித்தா இப்போ அடித்தபடியாக தான் இந்த இதுகள் இருக்குன்னு இப்போ இப்பயும் இருக்குது.
ம் அதெல்லாம் அந்த காலம். ம் ம்
இப்போ எல்லாம் அஞ்சு ஆறு வருஷமாக ஒன்றுமே இல்லை. அது என்னென்னா ஒன்றும் தெரியாது.
அந்த காலத்துல இருந்த விளையாட்டு எல்லாம் இப்ப
ம்
உண்மைதான்
சின்ன மூலங்கள் அதுகள்லாம் ஓடி ஓடி போவார். அம்மா சொல்லுவா.
உண்மைதான்.
ஆ கல்யாணம் கண்ட காலத்துல எல்லாம்
அங்க அப்பத்த காலில் சாப்பாட்டெல்லாம் நான் இப்போ இவ்வளோ உஷாராண்டா இருக்கு.
உஷாரா இருக்கிற.
இப்போ
அதுக்கு தான் அப்போ மூன்று ஆம்பளை பிள்ளைகளை பெற்று விட்டேன்.
ஓ
அதான் பெத்து விட்டுருக்க உன்னை வந்து பார்க்கணும்.
ம் ம்
ஒரு ஒரு தான் தானே வந்து வந்து நிற்கிறான்.
ஆ
இப்போ அவன் பிள்ளைகளும் தான் இன்னும் வந்து பார்க்க.
அவன் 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 நிற்கிறான், போகிறான், பரவாரான்.
அப்போ
இப்போ திருப்பி ம்
இப்போ உங்க உங்களை பார்க்கறதுக்கு இங்கே நாலு அஞ்சு பேர் வந்து நிற்கணும் தாய்லாந்து காரியோட சேர்ந்து உங்களை விரும்பினாள் அவள்.
ம் ம் இதை காட்டுங்க.
அவன்
இது வய வயிற்றுல எதுவும் இது சிதல் கிதல் கட்டி கிடக்குது.
இல்லை இல்லை அவர் நல்ல நல்ல
இல்லை இல்லை நல்ல
ஆ நல்ல திராத்தமா இருக்கிறாரா?
நல்லா திடாத்தமா அவர்.
வயிற்று வயிற்று கீழே ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவர் ஒவ்வொரு நாளும் நாங்கள்
ஆ வயிற்று கீழே பாருங்க, அந்த வயசுலேயும் அவருக்கு பாருங்க.
வயிற்று கீழே ஒரு பிரச்சனையும் இல்லை. ம்
ஆ தாய்லாங்காரி
உண்மைதான்
தாய்லாந்துக்காரன் அவள் நல்லா தடாவி இப்படி தடாவாள், இப்படி
அதுகெல்லாம் நான் நினைப்பு. ம்
உண்மைதான்.
தடாவி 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 இப்படி அப்படி.
ஆ ஆ ஆ கொடுத்து இப்படி குடிக்கிறா பாருங்க,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ம்
கவனமா.
அப்போ நீ அதை திருப்பி அவளை அவளை நீ இரவு இரவு தான் வருவாள்.
அங்க
இனி இரவு ஆறு மணி தான் வருவாள்.
இன் இங்காண்டில் இன்னும் இருக்கா?
ஆளுக்கு தான்
கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் கயப்பேன்.
ஏய் இன்னும் இருக்கா?
கதை
ஓ ஓ
ஆ கொஞ்சங்க மூன்று மாதம் நின்று மூன்று
கதை கதை
ம் டக் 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 டக்.
மாதம் விருந்தவர் தானே. ஆ சரி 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 அப்பா.
ரெண்டா கொஞ்ச நாளாக தாய் தாய்லாந்து பாசம் பேசுவார்.
ஓ ஓ சுவாய்ஹா
ஆ ஆ
இல்லை இல்லை ஆ ஆ
சொல்லுவா அவ. சுவாய்ஹாண்டா எப்படி சுவம்?
ம்
ம் அது எப்படி சொல்லுவாங்க?
ம் ம் சவடிக்கா.
சவடிக்கா சவடிக்காண்டா எப்படி சுவ ஆ ஆ
ஓ சவடிக்கா சவடிக்கா கபடிக்கா.
சரி, ஓகேயா?
ஆ ஆ
சரி சரி.
என்ன?
அப்போ நீ தம்பி நீ போயிட்டு வாடாப்பா அப்புறம்.
ஓ, நான் வருவேன் வர்றேன், வார கிழமை நான் வருவேன்.
ம் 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 ம்
என்ன என்ன என்ன?
நீங்கள் நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க தம்பி, நாங்கள் வழியாக பக்கமாக பார்க்குறோம்.
ம் ம்
ஆ சரி சரி, ஆ
அவருக்கு இப்போ நீ நித்திர கொள்கிற நித்திர கொள்கிற நேரமாச்சு, நாங்கள் அவரை விடுவோம்.
ஓ ம்.
வாங்க. ஆ இங்கே அவர் இப்படித்தான் என்ன உளறி கொண்டிருப்பார்.
ஓ ஓ ஓ
என்ன அவரை வெளியில வர விடாதீங்க.
இல்லை தம்பி, இப்போ இவள் இவள் தாய்லாந்துக்காரியோட தான் இப்போ நின்றவர். இப்போ நின்றுட்டு அவள் நின்று அவள் போன அளவு இதில் நின்றவர்.
ஆ
நான் உள்ளுக்குள்ளே வர்றேன், வந்து கொஞ்ச நேரத்தை உள்ளுக்குள்ளே ஜக்கெட் கலட்டு ஜக்கெட்டே கலட்டையில் அவர் நின்றா டக்குன்னு பிச்சு கொண்டு வந்துட்டார். இப்போ நல்ல காலத்துக்கு நீங்கள் வந்தபடியே அவரை கொண்டு வந்து விட்டுட்டீங்க.
அப்படியா? ஆ நல்லா.
நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க தம்பி, நீங்கள் பொறுத்த இடத்த நல்ல இடத்த கொண்டு வந்து இங்கே விட்டுட்டீங்க.
ஓ, என்ன தெரியுமோ?
நாங்கள் கண் கலங்காம நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். எங்களுக்கு தெரியும் தான் எங்களோட அப்பா அம்மா நாங்கள் இருந்தாங்க, எங்களுக்கு எப்படி எங்களோட அப்பா அம்மா பார்த்துனாங்களோ அதே மாதிரி உங்களோட அப்பா அம்மா வடிவாக பார்ப்போம்.
ஓ, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
உங்களோட அம்மா இல்லை தானே அப்போ நாங்கள் அப்பாவை ஒன்றுக்கும் யோசிக்காதே. அப்போ நல்ல சிறப்பான இடம் வெளிநாடுன்றபடியாக நல்ல மாதிரி பார்ப்போம்.
ஆ மற்றது
அவர் தான் இந்த வெளிநாட்டு ஊர் ஊர் ஞாபகமாக கொஞ்சம் கவலைப்பட்டு நிற்கிறார்.
அது ஒன்றும் செய்யலாது அது.
ஓ அது எல்லாருக்கும் இருக்குதானே, விட்டுட்டு வந்தால் கவலை தானே.
ஆ ஆ மற்றது என்னட்டா, இனிமே கவனமாக யாரும் வேலை செய்கிற பொட்டியல் வெளியில் போய்க்க ஒருக்கா க எக்ஸ்ட்ராவாக கவனிங்க.
ஓ
சில அவர் அதுகளுக்கு பின்னால் போயிடுவார். என்ன அவர் சின்னதில் கொஞ்சம் பொம்பளையில கொஞ்சம் வீக்கான ஆள், அதனால கொஞ்சம் என்ன கவனமாக இருங்கோ.
ஓ அவர் கொஞ்சம் ஏ கொஞ்சம் ஐயோ ஐயோ ஆ அப்படியா எனக்கு தெரியாது
என்ன? ஆ
தம்பி மூத்தவன் மகன் போயிட்டானா தம்பி?
ராஜா, உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இங்கே பார்த்தே தெரியுது.
ஆ சரியா, ஓ ஆ ஆ
ஆ அந்த அளவு கேட்க அந்த அளவு கேட்க போது கவனம்.
மகன்
ஆ
சரியா, போயிட்டு வரேண்ணா.
போயிட்டானா?
ஆ போயிட்டு வாங்க.
சரி, சந்திப்போம்.
ஓ இங்கே வாங்க, ஒருவரையும் காணல.
ஓ ஓ ஓ.
ஓகே.